வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க நாங்கள் எல்லாரும். இன்னைக்கு என்ன கதைன்னா வேற கதை ஓட்டலாம். இன்னைக்கு வந்து கந்தசாமி ராமத்தெல்லாம் வந்து ஊருக்கு தட்டி விட்டோம், அதனால வேற கதை பேச போகிறோம், சரியா? தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறாங்களா அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க வீட்டில் இருந்தாலும் கதை பேசிக்குவோம்ல, அந்த மாதிரி தோட்டத்து வேலையெல்லாம் எதுவும் இல்லை. ராணி நல்லா இருக்கியா? ஆளவே பார்க்க முடியல, என்னாச்சுடி? ஆளை பார்க்க முடியலன்னு தான் சொன்னேன், வேற ஒன்றும் நீ தப்பா சொல்லலை. நாங்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டோம், ஆந்திராவுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறேன். ஆளை பார்க்க முடியலன்னு கேட்டால் ஒரு தப்பா? டே போ, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் அந்த பக்கம் இந்த பக்கம் கல்லு மோட்டரில் முட்டு. ஆமாம், குண்டா சட்டி பானைக்கு உண்டுக்க வேண்டியதுதான், அப்புறம் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துக்க வேண்டியது. இதில் போய் என்ன பெரிய இது? இவங்ககிட்ட இதுக்கு தாங்க நான் பேசுறதுக்கே வரதில்லை. இந்த ராணியை கூப்பிட்டாலே நமக்கு வழங்க மாட்டேங்குது. ஆ அதுதான். ஆமாம் ஆமாம், எல்லாம் அப்படித்தான். இங்கிட்ட ஒரு பேச்சு பேசுவாங்க, கரம் பிடிச்சிடுவாங்க, அங்கிட்ட ஒரு பேச்சு பேசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது? யார் சுத்தமாக இருக்கிறாங்க போ, ஒருத்தருமே சுத்தமாக இருக்கிறதில்ல, இல்லை கண்ட கண்ட வர தெரியுறாங்க. என் குடும்பம் நாறுதுன்னு சொல்கிறாங்களா? என் குடும்பம் என்னத்தை நாறுது? அது உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன போய் நாறுது? குக்கு ஆனால் பேய் ஓட்டிட்டு போகிறோம் நாங்கள். இப்போ அதில் என்ன மோசம் போச்சு? பேய் ஓட்டினா பழத்தை நடத்துறது எல்லாம் சாப்பாடு தான் சாப்பிட்றோம், லாஸ்ட்டில் கொண்டு மண்ணுக்குள்ள தான் போட்டு பதிக்கிறாங்க. பேய் ஓட்டினா அது ஒரு பொழப்பு தானே இல்லையா? அது ஒரு நல்லது. நான் என்ன சொல்கிறேன், வைத்தியம் பார்த்து தாட்டி விட்றோம். இதில் ஊருக்குள்ள எப்படியுமே பேசிக்குவீங்க. நாங்கள் தோட்டத்துலனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு எதுக்கு அட அவங்களாம் ஊருக்கு போயிருக்காங்க, ஒரு கோயிலுக்கு விசேஷம் தாட்டி விட்டு வந்தேன். அதனால அங்கே இல்லைப்பா தனியாக ஒருத்தர் தோட்டத்தில் இருக்கிறதுக்கு சங்கடமா இருக்குமே, சரி நம்ம போய் இங்கே கொஞ்சம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு வந்தா நீங்களாம் விட்றீங்களா? ஒரு நாளைக்கு ஊருக்குள்ள வந்தா கூட இப்படி போட்டு முதிக்கிறீங்களே. உங்களை நான் என்ன சொல்லிட்டுப்பா? ஒன்றும் சொல்லல. ராணி கேட்டேன், நல்லா எப்படிலாம் போய்கிட்டு இருக்குது, ஆள் போய் காண பார்க்க முடியல அப்படின்ட்டு. அது ஒரு தப்பா? நீ போ, நான் பேச வரல, வேண்டாம்னா வேண்டாம் விட்டுரு. ஏன் என்னத்துக்கு பேச? அங்கதான் கத்தி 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 வந்து நான் நாசமா போய் கிடக்குறேன். இங்க வந்து உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், இங்கேயும் அதே மாதிரி தான் ஓடுதா, உலகம் ஃபுல்லா இப்படியே தான் ஓடுதா? பொறணி பொறாம. ஐயோ அழகமாத்தா, அழகாத்தா, அழகம்மா, ஏன் சொல்லு அழகம்மா, என்னாச்சு, நல்லா இருக்கியா? அழகம்மா என்ன குழம்பு வச்சு இன்னைக்கு? வத்த குழம்பா? ஏ எனக்கு கொஞ்சம் கொடுப்பா வேணும். பேத்தி வந்திருக்கிற பத்தாதா? ஐயோ ஐயோ, பேத்தி பேர் என்ன? பேத்தி புதுசா நிக்க வந்திருக்கலா? பெரியம்மாவும் பிள்ளையா? சரி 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 சரி. உன் பேத்தி கூட சொல்லியிருப்பா உன்னை பத்தி. ஆமா வத்த குழம்பு நல்லா வைக்க எங்க அம்மா எங்க பாட்டி அப்படின்னு. அழகம்மா, அழகம்மா எங்க பாட்டி. எங்க பாட்டி இன்னைக்கு வத்த குழம்பு வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கும், நாங்களாம் போய் சாப்பிடுவோமே. அது இது சொல்றது கூட இருக்கிற தப்பா? எது சொன்னாலும் என்ன எங்க போய் முட்டிக்கிட்டாலும் ஏ வாங்க வாங்கிட்டே, என்னடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க? ஆடம் கொய்யால என்ன எல்லாரும் இன்னைக்கு? விசேஷ நாள் இன்னைக்கு. ஆமாடி, அதனால தான் நல்லா கோயிலுக்கு போயிட்டாங்க. நீங்களா போகலையா கோயிலுக்கு? ஏன்?
ஆள கசமான பிடிச்சிக்கலாம். ஆம்பளை வீட்டுக்கு போக சொல்லி போட்டு நீங்க ஏன்டி விட்டுருக்கீங்க? நீங்க ஜாலியாக ஒரு நாளைக்கு போயிட்டு வரலாம்ல கோயிலுக்கு. போய் பூவுக்கு இது வாங்கி வச்சுக்கிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துருக்கலாம். அதுக்கு அதுக்கு போக தெரியல ஒன்றும் இல்லை. என்னடா பொம்பளை போங்க. ஒரு நாள் நல்லது கெட்டது எதுவுமே இல்லை. என்னைக்கு பார்த்தாலும் ஆ என்னைக்கு பார்த்தாலும் வீட்டிலே சமைச்சு போட்டு தின்னுக்கிட்டு அதே கழுவிட்டு கிடக்கணுமாக்கு. போகிறது ஜாலியாக கோயிலுக்கு பஸ் ஏறிட்டு இல்லை ஆட்டோ வச்சுக்கிட்டு போனால் கிடக்குது. என்ன பெரிய இதாக போச்சு. என்னடா இப்படி இருக்காங்கல்ல. நல்லதை தாண்டி சொல்றேன் நான். நல்லதப்ப நான் ஒரு பெரிய மனுஷன் வாச்சிட்டு இந்த வீட்டில் வேற எல்லாம் இருக்கிறதெல்லாம் சில்லு வண்டிங்க. நான் என்ன பண்ணிட்டு போனீங்கன்னா கோயிலுக்கு போய் சாமிட்டு வருவோம். என்னத்த சாமி, அது உண்மைதான். நம்ம எத்தனை தான் வரம் வேணும் வேணும் வேண்டுனாலும் சாமி நமக்கு போடுற பிச்சை மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதை தான் கையிலேருந்து வாங்கி வச்சுக்கணும். அதுதான். ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடியே போய் நான் இப்படி வந்துடணும் அப்படி வந்துடணும், எனக்கு கொடுங்க நிறையா, நான் ஓஹோன்னு பொழைக்கணும், நான் கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் ஆச்சா போச்சான்னு பார்க்குறாங்க. ஒன்றும் முடியறதில்ல. அப்புறம் இன்னொருத்தர் பெரியவங்களை கண்டாலே தூரம் ஒதுக்கி வச்சிடறாங்க. கொஞ்சம் வயசானவங்களை கண்டாலே தூரமாக ஒதுக்கி ஒரு ஓரத்தில் வச்சிடறாங்க. இந்த சேமாரெல்லாம் கூட்டிட்டு கொண்டு போய் வைப்பேன் பாருங்க, ஒரு மூலையில் தூக்கி போடும் பாருங்க, அப்படி போட்டுறாங்க வயசாயிடுச்சுன்னா. நீ எதுக்கு சும்மா வர்றீங்க? குழந்தை வேற சும்மா சும்மா வந்தா வேற வேலை இல்லையா? எதுக்கு வந்துக்கிட்டு சும்மா? எப்படியெல்லாம் போதும் காலம், நொந்து போயிருதுங்க மனசு. என்ன அடி சேவமாத்த கொண்டுட்டா ஒரு மூலையில் வைக்க சொன்னான்னு சொன்னா இது ஒரு தப்பா? சேவமா இருந்தா இவங்க வீடெல்லாம் நீட்டா கூட்டி கிளீன் பண்ணி கொடுக்குது. அது விட்டு போட்டு நீ சேவமாத்த சொன்னான்ற சேவ மாத்திர அடிக்கப்பட யாரும் சொல்லல. நான் வீடு கூட்டிட்டு சேவ மாத்த கொண்டு ஒரு மூலையில வைப்போம்ல அப்படின்னு சொன்னேன். ஆ ஐயோ எங்க ஃபேமிலியே பரவாயில்லையா இருக்கு. இங்க வாட்டி வளவழுக்கிறாங்க, பேச முடியலைங்கோ, இங்கெல்லாம் பேச முடியல. அம்மா கப்பு சுப்புன்னு கம்முன்னு இருந்துக்கலாம். இந்த கிழவி வந்து பேசுது, எல்லாத்து குடும்பத்தையும் பிடிச்சி பிச்சு பிச்சு தூக்கி எறிஞ்சு விட்டுருவா அப்படின்னு பேசிக்கிறாங்களாமுங்க. ஏன்டி உண்மையா பேசிக்கிறாங்களா என்னை பத்தி? ஆ என்னன்னு பேசிக்கிறாங்க? பேய் ஓட்டுற வேலையை வந்து எல்லாத்துக்கும் இங்கிட்டும் அங்கிட்டும் மாற்றி மாற்றி கோழி முட்டை வைக்கிறதுன்னு சொல்றாங்களா? டேய் நான் எங்கடி சொன்னேன்? இப்படி சொல்லவே இல்லையாடி. அட போ கிழவி, நீ தான் சொல்லிருக்க. ஐயோ அப்பா எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. நான் சொல்லி கோழி மூட்டை வைக்கிறேனாமா? ஆ இப்போ அங்கிட்டு சுத்திக்கிற உட்காருங்கடி, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிற ஒத்த காலி ஒத்த கையிலையே? ஐயா நான் ஏதோ தோட்டத்திலே கிடக்குறோம், அந்த பேய் ஓட்ட குடோனுக்குள்ளே கிடக்குறோம். ஒரு 2 ஏக்கர் என்னமோ இருக்குது, அதில் வச்சு ஓட்டி விவசாயம் பண்ணிட்டு நாங்கள் கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு கிடக்குறோம். ஏதோ பசங்கெல்லாம் இன்னைக்கு ஊருக்கு போயிருக்காங்க கோயிலுக்குன்ட்டு. சரி போயிட்டு போறாங்க ஒரு நாளைக்கு சந்தோஷமா நான் வந்தேன் இங்கிட்டு. ஆ இல்லை எங்கள் ஃபேமிலியே எங்களுக்கு சரியா இருக்கும். அது சரி வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போலான்னு வந்தா இல்லை ஆளாளுக்கு இழுக்கிறீங்க. இந்த பொழுதுக்கு உங்கள் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்காக வந்துட்டு நான் ஆட போங்க. ஆ, 100 நாள் வேலைக்கா ஆள் எடுக்கிறாங்களா மறுபடியும்? ஆ எடுத்து சொல்லு, நாங்கள் வர்றோம், எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக மொத்தம் சேர்ந்துக்கிறோம். ஆ காசு கட்டணுமா அதுக்கு? இது என்னடி புது கதையா இருக்குது? காசு கட்டினா ஓ உடனே எடுத்துக்கிறாங்களா ஆளு? அதுக்கு மேல லஞ்சம். அவங்க கொய்யாலே எதுல தாண்டா லஞ்சம் எல்லாம் பழைக்கிறது? அம்மா சொல்றேன் பின்ன எங்க பேச்சு பேரால சொல்லிக்கோ. தெரியுமில்ல எல்லாருக்கும் பேரும் தெரியுமில்ல. ஆனா ஆதார் கார்டு குட்டி குழம்புக்கெல்லாம் இருக்குது, எங்களுக்கு இருக்காதாக்கு. எங்க 5-6 குட்டிகளுக்கெல்லாம் வாங்கியிருக்கணும் நாங்கள் ஆதார் கார்டு. ஆமா ஆ ஆடா ஆமா, அந்த இந்த 2-3 நாளைக்கு முன்னாடி அடமழையா பெஞ்சிட்டு கிடந்துச்சுல, காத்து மழை, அன்னைக்கு தான் போய் வாங்கி அடை போட்டு பதிவு பண்ணிட்டு வந்தோம். 2 நாள் முன்னாடி கொடுத்துட்டோம். ஸ்கூல்ல சேர்த்து குழந்தைகள் இல்லை. ஆமா அப்படி போடி இது கலை பேசுறா வெக்கம் கட்ட மாட்டா.
யார் என்ன சொன்னாங்க? நான் வந்து எல்லாத்துக்கும் வேணும்னே பேசிட்டு இருக்கிறேன்னா என்னடி பேசுறேன் நானு? டேய் நல்லா இருக்கீங்களா இல்லையா கேட்டு போலான்ட்டு வந்து இது ஒரு தப்பா? இன்னைக்கெல்லாம் நோம்பு லீவு கோலமும் கும்மாளம் போடுவீங்களா? தான் ஒண்ணுமே காணால அது வரல இருக்குது. ஆ? சாயந்தரம் போடுறீங்களா? ஏன்டி முதல்ல உன் வீட்டு வேலையை போய் பாரு, இங்கே வந்து உட்காந்துட்டு கிடக்குறேங்கிற ஒருத்தி. ஆடி பாவி, இப்படி மானம் போகுதே பொழப்பு. நான் இருந்துட்டு ஓஹோன்னு போகும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்படி கீழ்த்தனமா போகணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆடு கொய்யால. டே உட்காருங்க கொஞ்ச நேரம், நான் கையெடுத்து கும்பிட்டு உட்காருங்க. போ இந்த பக்கம் உட்காரு, கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுகிறீ என் கூட. பேச மாட்டீங்களா? நான் என்னடி பாவம் செஞ்சேன்? இப்படி தாங்க சில பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. சரி பணம் காசு இருந்தால் பேசுவாங்க, இல்லைன்னா இப்படி தாங்க விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்த வாழ்வு பாருங்க. நம்ம நம்ம கண் முன்னாடி பிறந்தாங்க, இன்னைக்கு பாரு என்ன எப்படி பேசுறது பாரு. நான் தப்பா எதுவும் சொல்லிட்டு உங்களையா? நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க, போறீங்க வரீங்க, சின்ன பிள்ளைங்க. நான் ஏதோ கொஞ்சம் வயசாயிருச்சு, எல்லாம் வயசாகாம அப்படியே வந்துருவீங்க. பழுத்தோலை பார்த்து குருத்தோலை சொல்லிச்சாமா, ஏ நீ எல்லாம் பழுத்து கீழே விழுந்துட்டு நான் பாரு அழகா குறுக்குன்னு இருக்கிறேன் அப்படின்னுச்சாமா. அதுக்கு அந்த பழுத்தோலை சொல்லிச்சாமா, நீயும் ஒரு நாளைக்கு இப்படித்தான் பழுத்து கீழே விழுகுவ, அதுக்கப்புறம் இன்னொரு குருத்தோலை வரும், அது உன்னை பார்த்து சிரிக்கும், அதனால அந்த மாதிரி பேசாத அமைதியா இருந்துக்கிச்சாமா. எல்லாத்துக்கும் ரெண்டு கை ரெண்டு காலு ரெண்டு கண்ணு எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். அப்புறம் இந்த பணக்காரனுக்கு மட்டும் 10 காலா 10 கையா கொடுத்துருக்கான். அவங்களுக்கு போய் கண்டது ஓ சாமி வாங்க வணக்கம் சொல்றதுக்கு. அப்போ உங்கடி நாளா சொல்ல போறது இல்லை. ஆ அப்படியா? அப்பா இந்த காளி பவுண்டர் வந்தா எங்களுக்கு என்ன காளிப்பு வந்தானா, அப்புறம் அமராத்தா வந்தாண்ணா. ஆ அமராவதி சொல்லிட்டாளா? அது யாடி அமராவதி புதுசா? குறுங்காட்டுக்காரனா? அது கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பையனுக்கு. அடியா குட்டையை தூர் கடலை காட்டிட்டு இருந்தா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எந்த ஊரு பொண்ணு? ஆ குஞ்சாம்பட்டியா? அட எங்க வீட்டுல குஞ்சாமணி இருக்கான்னு பேர் இருக்கு, குஞ்சாம்பட்டிக்கு ஒரு ஊர் இருக்குதா? ஐயோ எப்படி ஆச்சு எனக்கு தெரியவே இல்லை. என்ன பவுனுக்கு இது போட்டாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? 10 பவுன் போட்டிருக்காங்களா? ஆடங்கொய்யால இன்னைக்கு பாரு அவனுக்கு 10 லட்சம் மாட்டிருச்சு. ஒரு லட்சத்துக்கு விற்கிறாம ஒரு பவுனு. ஆஹா எப்ப கல்யாணம் ஆச்சு? 10 நாள் ஆகுதா? அமராவதி நீ தானே அந்த புது பொண்ணு? இப்போ நல்லா தான் இருக்கிற வாட்டு சாட்டமா பரவாயில்ல. ஏன்னா முடிதான் கொஞ்சம் துணு நீட்டிக்கிட்டு இருக்குது. ஏன் முடி வளராத உனக்கு அவ்வளோதானா? பட்டத்தலையாட்டு கிடக்குது. என்ன இல்லையா உங்க வீட்டில் தேய்க்கிறதுக்கு? ஆடங்கொய்யால அந்த குட்டையா கரலாம் கட்டியாட்டு இருந்தா அவனா போடுறோம், அவனுக்கு போற பொண்ணு கிடச்சிக்கிச்சு. என்னுடைய எல்லாத்துக்கும் பொண்ணு கிடைக்குது, எங்களுக்குலாம் நல்ல நல்ல பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குது எங்கிட்ட. ஆ படிச்சிருக்கிறியா? படிக்கலையா? 5வது வரைக்கும் படிச்சியா? ஓ சரி சரி சரி. மாமி நல்லா பாத்துக்குதா? ஆ அப்பப்ப திட்டுதா? என்ன பண்றது தெரியுமா? நீ மாமி ஏதாவது சோறு இது ஆக்கி வச்சுன்னு வச்சுக்க, சோறு குழம்பு உப்பள்ளி கொஞ்சம் தூக்கி போட்டு, இல்லை காசு கொஞ்சம் நிறைய போட்டு வச்சிரு. அவங்களாம் பிடிச்சி திட்டுவாங்க பத்தியா? ஆமா நான் சொல்லி கொடுக்குற செய்யு. ஏன்னா மாமியாரெல்லாம் புத்த கடுத்து விட்டுவாளுங்க. ஆமா நீ புருஷன்கிட்ட மட்டும் தலையாணி மந்திரம் போட்டுரு. அடுத்து தலையாணி மந்திரம் தெரியாதா? டக்கு கட்ட சிரிக்கி நீ ஏன் குத்த வச்சுட்ட? நீ ஏன்டா குத்த வச்சுட்ட? ஆ அட குஞ்சாமணி கிஞ்சாமணி எல்லாம் தானே போயிருக்காளுங்க, மொத்தம் டோட்டலா போயிருக்காங்க. எங்க ஜுக்கு குட்டி பாத்தீங்கன்னா குஞ்சாமணி குட்டி ஓச்சூரி தாங்கோ சிங்கி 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 அம்மா குட்டி ஒன்னுடி தாங்கோ.
ஐயோ, ஐயோ, குஞ்சாமணியா, குஞ்சாமணியா. ஆ? எனக்கெல்லாம் கிரீடம் வைக்கிறீங்களா? அது பரவாயில்ல, கிரீடம் வைக்கிறாங்களா? கொண்டா, கொண்டாங்க. ஏங்க, நானு இந்த நல்லா பேசி, இந்த பேய் ஓட்டல நல்லா பேசி அவங்களை கவர் பண்ணி நல்லா ஒரு இதா வச்சிருக்கேன்ல, அதனால வந்து எல்லாம் கிரீடம் வைக்கிறாங்களாம் எனக்கு. கொண்டாங்கடா, கொண்டாங்கடா, அட கொண்டாங்கடா, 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 டேய், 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 டேய். கொடு, கொடு, கொடு. இங்க பாருங்க. அடுத்து என்ன இப்படி இருக்குது? இதான் கிரீடம். ஆட கொய்யால வச்சா சிரிப்பாங்களேன்னுமா. அதான் அட கடவுள். இங்க பாருங்க, நான் வைக்கிற பாருங்க கிரீடத்தை. இதுதான் கிரீடம். இதுதான் கிரீடங்களாமா ராணிக்கு. ஏன்னா இதுதான் கிரீடமா? ஆ? நல்லா இருக்குதா? ஆ, இது என்னத்துக்கு? இதெல்லாம் கையில வச்சுக்கிறதுங்களாமா, இப்படி காத்து வீசிக்கிறது. அது முன்னாடியே கொடுத்தீங்களா நல்லா இருந்திருக்க மாட்டேன். இப்ப கொடுக்குறீங்க. கிரீடம் நல்லா இருக்குது. எவ்வளவு போட்டு வாங்குனீங்க? அது என்ன உழுகுது இப்படியா? அடி துபா குறிகளா. இது கிரீடமா? ஆ? யாரு சொன்னது? இப்படி வச்சாலும் நிக்க மாட்டேங்குது, இப்படி வச்சாலும் நிக்க மாட்டேங்குது. உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு. கிரீடமாமா கிரீடம். இது வஞ்சாமரணம் வீசிக்கிறதா வஞ்சாமரணம். சரிங்க, கரேசு காமெடியா இருக்குது, மறுபடியும் பார்த்துக்கலாமுங்க.